வாமா வா. கதிர்கிட்ட சபதம் போட்டபடி செஞ்சு முடிச்சிட்டல்ல. கல்யாணத்தை நிறுத்திட்டோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத. இன்னும் 7 நாள், எண்ணி 7 நாள்ல கதிர் மாப்பிள்ளைக்கு அடுத்த கல்யாணத்தை நான் செஞ்சு காட்டுறேன்.
செய்யுங்க சார், தாராளமா கதிருக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. அதுக்கு முன்னால மனசாட்சியோட ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறது நல்லதான்னு யோசிங்க. நீங்களும் ரெண்டு பொண்ணுங்களை பெத்து வச்சிருக்கீங்க. அவங்களுக்கு தேவி மாதிரி பிரச்சனை வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு நினைச்சு பாருங்க.
பேச கத்துக்கிட்டு இருக்கமா, நல்லா பேச கத்துக்கிட்டு இருக்க. பணக்காரங்களோட சேர்ந்திருக்கல்ல, அதான் சிதம்பரம் மாதிரியே நீயும் பேச கத்துக்கிட்ட.
மாமா கொலைகாரன்னு ஒரு தப்பான எண்ணம் உங்க மனசுல பதிஞ்சிருச்சு. நான் என்ன பேசினாலும் எது செஞ்சாலும் உங்களுக்கு தப்பாதான் தெரியும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நீங்க நினைக்கிற மாதிரி மாமா தப்பான ஆள் இல்ல.
சிதம்பரம் தப்பான ஆளுதான், கொலைகாரன். முருகேசனை ரத்த வெள்ளத்துல ரோட்ல வீசி எரிஞ்சிட்டு போனதை என் கண்ணாலேயே பார்த்தேன். இன்னும் வரைக்கும் அந்த தீ என் நெஞ்சில எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. உன்கிட்ட என்ன பேச்சு? சோமு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த கொலைகாரனை வர சொல்லு போ.
ஏ யோ, யார் நீங்க? என்ன வேணும்? எதுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
சந்தோஷ், அவர் பேரு சோமு.
ஊதி.
மாமா கேட்டுட்டு வந்திருக்காரு. எதுவும் பிரச்சனை இல்ல. நீங்க போங்க, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
Why the hell is he shouting over here?
இந்த பார், உன்கிட்ட பேசுறதுக்காக நான் வரல, சிதம்பரத்தை கூப்பிடு.
விடுங்க
ஏய்
சார், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. சொல்றத கொஞ்சம் அமைதியா கேளுங்க. மாமா ரொம்ப மனசு நொந்து போயிருக்காரு. நீங்களும் பேசி அவரை நோகடிக்க வேண்டாம். பேச பேச பிரச்சனை தான் அதிகமாகும். சார் போயிடுங்க சார், ப்ளீஸ்.
இப்ப அந்த ஆளை நீ கூப்பிட போறியா இல்லையா?
ஏய், யாரை பார்த்து ஆளுகள்னு சொல்லிட்டு இருக்க?
இல்ல
சோமுவா?
சந்தோஷ், ப்ளீஸ் கோவப்படாதீங்க.
இவன் எங்க இங்க வந்தான்?
உங்களுக்கு எதுவும் தெரியாது. கொஞ்சம் அமைதியா இருங்க சந்தோஷ்.
டேஞ்சராச்சே, இவன் கண்ணில் படவே கூடாது.
வேண்டாம், நீங்க எதுவும் பேசாதீங்க, சும்மா இருங்க.
வெளியே போயா, வெளியே போயா.
சந்தோஷ், என்ன இது? பெரியவங்க கிட்ட மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப தப்பு சந்தோஷ்.
ஏய்,
ஓ, நீ சிதம்பரத்தோட புள்ள இல்ல, அதான் அதே திமிரு அப்படியே இருக்கு.
அதே திமிர்ல அதோட திமிரா இருப்பேன். எங்க அப்பா ஆஃபீஸ்க்கு வந்து எங்க அப்பா பத்தி தப்பா பேசிட்டு இருக்கியா? இப்ப நீ வெளியில போல, நான் அப்ப போலீஸ் கூப்பிடுவேன். Call the police now.
கூப்பிடியா?
சந்தோஷ்,
போலீஸா கூப்பிடு. போலீஸ்னா என்ன பயந்துருவேன் நினைச்சியா?
You bloody brute. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
What's happening here?
இப்ப நீ வெளிய
Santhosh, what happened here? என்ன கலைபரம்?
இல்ல
யோ சிதம்பரம், இன்னும் திமிரு அடங்கல இல்ல? என் மச்சான கொன்னதும் இல்லாம என் பொண்ணு வாழ்க்கையும் கெடுத்துட்டல்ல.
உங்க பொண்ணு வாழ்க்கையை நாங்க கெடுக்கல சார். நீங்களா பாத்திருந்தா கூட ராம் மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருக்க மாட்டாரு.
என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையை தேடி வைக்க நீங்கள்லாம் யாரு? இதோ இந்த சிதம்பரத்துக்கு தான் இந்த மாதிரி கிரிமினல் வேலையெல்லாம் வரும்.
Shut up! உனக்கு அவ்வளோ முறையை சொல்லிட்டேன், வெளியே போயா, வெளியே போன்னு சொல்றேன்ல.
ஏய் கொஞ்சம் இரு, அவர் ஏதோ பேசணுங்கிறார், பேச விடு.
வெறும் பேச்சோட போகாத சிதம்பரம். நீ முருகேசனை ஏமாத்தி கொலை பண்ணிட்ட, ஆனா என்ன ஏமாத்த முடியாது. அன்னைக்கே உன்னை ஐயனார் கோயிலுக்கு முன்னாடி கண்டந்தோட்டமா வெட்டி சரிச்சிருக்கணும். நீ தப்பிச்சிட்ட.
இப்ப என்னையா என்னை வெட்டி கொல்லணும் அவளை தானே? இப்போ ஒண்ணு கெட்டு போகலையா? வெட்டி கொல்லு. கொஞ்சம் கொஞ்சமா சாகிறதுக்கு மேல ஒரேடியா செத்து போறேன். நான் ஏற்கனவே நொந்து நொந்து செத்துக்கிட்டு தான் இருக்கேன். என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்ற முடியாம, நீங்க போடுற அபாண்ட பழியிலிருந்து மீள முடியாம நான் நடப்பணமா தான் இருந்துகிட்டு இருக்கேன். என்ன கொல்லு. என் பொண்ணுக்கு நேர்ந்திருக்கிற கொடுமையை தாங்க முடியாம நான் புழுங்கி புழுங்கி செத்துக்கிட்டு தான் இருக்கேன். கொன்னுடியா, தயவு செய்து என்ன கொன்னுடு. என் சாவுதான் அவளோட பிரச்சனைக்கு தீர்வுன்னா நான் சாகவும் தயாரா இருக்கேன். கொல்லியா?
நீ சாகதான் போற. உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன். முருகேசனோட பிள்ளைக்கு என்னைக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்குதோ அன்னைக்கு தான் உனக்கு கடைசி நாள். என் மாப்பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு உன்னை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போவேன். சந்தோஷமா போவேன். இது செத்து போன என் முருகேசன் மச்சான் மேல சத்தியம் ஐயா.
நாம செய்யணும்னு நினைக்கிறத இவனே செய்கிறேன்னு சொல்லிட்டு போறானே. சோமு சத்தியத்தை காப்பாத்துறவன் நிச்சயமா செய்வான். சூப்பர்.
சித்தி, என்ன காய்கறி கட் பண்ணட்டும்?
மலர், உனக்கு எதுக்குடா செல்லம் இந்த வேலையெல்லாம்? நீ அங்க வை, நான் பாத்துக்கறேன்.
இல்ல சித்தி, பொம்பளை பொண்ணுங்க வீட்ல இருந்தா சும்மாவே இருக்கக்கூடாது. ஏதாவது வீட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு அப்பா அடிக்கடி சொல்லுவாரு.
அதெல்லாம் உங்க வீட்ல இருக்கும்போது. இங்க நீ கெஸ்ட், விருந்தாளி. அதுவும் இல்லாம கல்யாணமாகி வந்த புது பொண்ணு. நீ இங்க எந்த வேலையும் செய்ய வேண்டாம்.
அது எப்படி நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நான் வேடிக்கை பார்க்க முடியுமா? அது மரியாதையே இல்லையே. அதுவும் பெரியவங்களை கஷ்டப்பட வச்சுட்டு நான் சும்மா இருந்தா அது நல்லாவா இருக்கும்?
ராஜாத்தி, உன்னை அருமையா வளர்த்து வச்சிருக்காரு உங்க அப்பா. ராமு ரொம்ப கொடுத்து வச்சவரு. ஆமா, நீ நல்லா சமையல் பண்ணுவியா?
சூப்பரா சமையல் பண்ணுவேன். நான் சமைக்கும்போது என் தங்கச்சி கயல்விழி வாயில எச்சில் ஊறுதுன்னு சொல்லுவா. எனக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவா, நான் வீட்ல இருப்பேனா, நான் சமைச்சிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க, ஹவுஸ் ஓனர் அம்மாலாம் வந்து குழம்பு கேட்பாங்க.
அப்போ ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நீ சமைப்பியா? மத்த நாள்லாம்?
மற்ற நாள்ல பெருசா ஒன்றும் செய்ய முடியாது. அப்பா காலையில 4 மணிக்கு எழுந்து பழைய கஞ்சி குடிச்சிட்டு டீ கடைக்கு போயிடுவாங்க. நான் புளி சாதம் இல்லை லெமன் ரைஸ் ஏதாவது செய்வேன். அதை டிஃபன் பாக்ஸ்ல கட்டிக்கிட்டு நானும் வேலைக்கு போயிடுவேன். தங்கச்சியும் காலேஜுக்கு போயிடுவா. ராத்திரி அப்பா ஏதாவது சமைச்சு வைப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் என் சமையல்.
ஐயோ பாவம், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுலாம் எதுக்குடா செல்லம்? நல்லா சாப்பிடுதானே, அதுக்கே நேரம் இல்லைன்னா கஷ்டம்தான். ஆமா, நீ என்ன வேலை பாக்குற?
மருந்து கம்பெனில சூப்பர்வைசர். மாசம் 5000 ரூபாய் சம்பளம்.
வெறும் 5000 ரூபாயா? ரொம்ப கம்மியா இருக்கே.
என்ன சித்தி இப்படி சொல்லிட்டீங்க? 5000 எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. அந்த பணத்திலேயே வீட்டு வாடகையும் கொடுத்துட்டு தங்கச்சிக்கு காலேஜ் ஃபீஸையும் கட்டிடுவேன். மத்ததெல்லாம் அப்பா பார்த்துப்பாரு.
இல்லடா செல்லம், என் புள்ள ராஜேஷ் 2 நாளைக்கு ஒரு வாட்டி செலவுக்குன்னு 5000 10,000 வாங்கிட்டு போவான். அத வச்சுதான் சொன்னேன்.
நீங்க பணக்காரங்க, நாங்க அப்படி இல்லையே.
என்ன செல்லம் அப்படி சொல்ற? உன் ராமும் சினிமாவுல நிறைய சம்பாதிப்பாரு, நீ கவலையே படாத. சித்தி, ஒரு காஃபி கிடைக்குமா? இதோ வரேன்டா செல்லம்.
சித்தி, என்கிட்ட கொடுங்க, அக்காக்கு நானே எடுத்துட்டு போறேன்.
ம், தாராளமா எடுத்துட்டு போடா. நான் குழம்ப தாளிச்சு விட்டுடுறேன், அப்படியே அப்பளமும் பொரிச்சிடுறேன். நீ போய் கொடு.
சரி. அக்கா, காஃபி.
Thanks. உட்காரு.
இல்லக்கா, நிக்கிறேன்.
பரவாயில்லம்மா, உட்காரு.
இல்லக்கா, உங்க முன்னாடி எப்படிக்கா மரியாதையா இருக்காது.
நின்னா மரியாதை கொடுக்கறதா அர்த்தமா? எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. உட்கார். மலர், தெரிஞ்சோ தெரியாமையோ கல்யாணங்கிறது உன் லைஃப்ல முடிஞ்சு போச்சு. ஆனா என்ன மாதிரி நீயும் ஏமாந்துடக்கூடாது. எனக்கு லைஃப்ல எல்லாம் தெரியும்னு நினைச்சேன். நான் பாட்டுக்கு பணம் இருக்கு, தைரியம் இருக்கு, ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்ப அன்பை வச்சிருக்கோன்னு அவர் மேல ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்தேன். ஆனா இப்ப எல்லாம் கையை விட்டு போச்சு. எல்லாத்தையுமே இழந்துட்டேன்.
அக்கா, நீங்க எதையுமே இழக்கல. போனது எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நம்பிக்கையா இருங்கக்கா.
நீ என்னமோ சொல்ற, ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை. எல்லாம் போனது போனதுதான், திரும்ப எதுவுமே வராது. சரி, என் கதையை விடு. ராமண்ணா எங்க?
சார் ஊருக்கு போக டிக்கெட் எடுக்க போயிருக்காரு. வரத்துக்கு மத்தியானம் ஆயிடும்னு சார் சொல்லிட்டு போனாரு.
சாருண்ணா, நான் ராமண்ணாவை பத்தி கேக்குறேன்.
அந்த சார் தான்க்கா டிக்கெட் வாங்க போயிருக்காரு.
என்ன அவர் உனக்கு தாலி கட்டின புருஷன், அவரை போய் சாருன்னு கூப்பிட்டுட்டு இருக்க?
வேற எப்படி சொல்றதுன்னு தெரியலக்கா. அவரை 2 தடவை தான் நான் பார்த்துருக்கேன். திடீர்னு என் கழுத்துல தாலி வேற கட்டிட்டாரு. அந்த சாரை நான் என்னன்னு சொல்லி கூப்பிடுறது?
மலர், நீ ரொம்ப இன்னசென்ட்டா இருக்க. ராமண்ணா கிட்டே கேளு, நான் உங்களை எப்படி கூப்பிடணும்னு. சரியா?
சரிக்கா, அவர் வந்த உடனே கேட்டுக்கிறேன்.
ம், அது சரி. ராமண்ணாவை உனக்கு பிடிச்சிருக்கா?
முதல்ல எனக்கு தெரியல, இப்போ பிடிச்சிருக்கு.
ஆக்சுவலா நீ ரொம்ப லக்கி. ராமண்ணா ரொம்ப நல்லவர். அதுவும் அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவர். அவர் உனக்கு கிடைச்சதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
அக்கா, நீங்க கிடைச்சதுக்கு கதிர் மாமா கூட ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவரும் லக்கியான ஆள் தான். ஏதோ கெட்ட நேரம் இப்போ உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காரு.
மலர், ப்ளீஸ், அவரை பத்திலாம் பேச வேண்டாமே.
ஏங்கா?
அது முடிஞ்சு போன கதை. உன்னை முத முத பார்க்கும்போது என் கதிரை எனக்கு திரும்ப கொடுப்பியான்னு நான் உன்கிட்ட கேட்டேன். அப்போ மனசுல ஒரு ஓரமா அவரோட திரும்ப வாழ மாட்டோமான்னு ஒரு ஆசை இருந்தது. ஆனா இப்போ இல்லை. அவரை கொஞ்சம் கொஞ்சமா மறக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
ஏங்கா இப்படி சொல்றீங்க? கல்யாணம் கட்டிக்கிட்டு அம்மாவும் ஆயிட்டீங்க, இப்ப எப்படி புருஷனை மறக்க முடியும்?
ஆனா ஆனா அவர் மனசுல நான் இல்லையே. சுத்தமா அவர் என்னை மறந்துட்டாருன்னு தானே அர்த்தம்.
எதை வச்சுக்கா அப்படி சொல்றீங்க?
ஏன் மலர், அவர் மனசுல நான் இருந்திருந்தா அவர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாரா? இல்லனா தாலி கட்டுறதுக்கு மாப்பிள்ளைய ரெடி ஆகி கோவிலுக்கு தான் வந்திருப்பாரா? அவர் மனசுல நான் சுத்தமா இல்ல மலர்.
இல்லக்கா, அவர் மனசுல நீங்க தான் இருக்கீங்க. நீங்க கதிர் மாமாவை விவாகரத்து பண்றேன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்தீங்களாமே, அப்ப என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
மச்சான், ஏண்டா? ஏய், ஏன்?
தேவி, தேவி பாவம்டா. செய்யாத தப்புக்கு அவளுக்கு நான் பெரிய தண்டனை கொடுக்கறேன். ராமனா பெரிய பாவம் பண்ணிட்டு இருக்கிறேன். இது என்ன விடாது, துரத்தி துரத்தி அடிக்க என்ன விடாது.
டைவர்ஸ்லாம் வேண்டாம், இன்னும் கதிர் தேவியை தான் நினைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு அம்மா கிட்ட நான் பேசவா?
அட போடா, போகாத ஊருக்கு நீ வழி சொல்ற. ராம், நான் தேவியோட சந்தோஷமா வாழணும்னா எங்க அம்மாவை பலி கொடுத்தாகணும். எங்க அம்மா நல்லபடியா வாழணும்னா நான் என் கனவு சந்தோஷங்கள் எல்லாத்தையும் எனக்குள்ளே போட்டு புதைச்சுக்கணும்.
ராம் சார் தான் என்கிட்ட சொன்னாரு, பாரதி அக்காவும் சொன்னாங்க. கதிர் மாமா அத்தை உயிரை காப்பாத்ததான் என்னை கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. உங்களை பிடிக்காம இல்லை, நீங்க வேண்டான்னு அவர் நினைக்கவே இல்லைக்கா. ராம் சாரும் பாரதி அக்காவும் இதை சொன்னதும் நான் இதை புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க நல்லா இருக்கணும், கதிர் மாமாவோட ஒன்று சேரணும்னு தான் நான் ராம் சாரையே கட்டிக்கிட்டேன். அத்தைக்கு உங்க அப்பா மேல கோவம், கதிர் மாமாக்கு அம்மானா உயிர். பாவம், இதுக்கு நடுவுல நீங்க மாட்டிக்கிட்டீங்க. நீங்க தெரிஞ்சே அழறீங்க. ஆனா கதிர் மாமா மனசுக்குள்ளேயே அழுதுட்டு இருக்காரு. இதுதான் உண்மை. கதிர் மாமா ரொம்ப நல்லவருக்கா. பாவம், அவங்க அம்மாவை விட்டு கொடுக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் அப்பா மனசு கஷ்டப்படும்னு கூட நினைக்காம நான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். அக்கா அழாதீங்கக்கா, நீங்க அழுதா எனக்கும் அழுக வரும். நான் சொல்றது பலிக்கும்னு அப்பா அடிக்கடி சொல்லுவாரு. நான் இப்ப சொல்றேன்க்கா, கதிர் மாமா உங்களை ஏத்துக்குவாரு. அவர் உங்களை கைவிட மாட்டாரு. இது சத்தியம்.
மலர், நீ எவ்வளோ நல்லவளா இருக்க. நீ இவ்வளோ பெரிய மனுஷியா பிஹேவ் பண்ணுவேன்னு நான் நினைச்சு பார்க்கவே இல்லை. நீ எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணிருக்க தெரியுமா? நான் ரொம்ப சின்ன உலகத்துல வாழ்ந்துட்டேன் மலர். எல்லாம் தெரியும் நினைச்சுக்கிட்டு, ஆனா எதுவுமே தெரியாமையே வாழ்ந்துட்டேன். என் வாழ்க்கையில நான் யாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைச்சதே கிடையாது, பண்ணதும் இல்லை. ஆனா ஆனா என்னை சுத்தி எல்லாரும் எனக்கு எவ்வளவு நல்லது செய்யறீங்க. அதுவும் நீ செஞ்ச தியாகம் எதோடையும் கம்பேர் பண்ண முடியாது.
சத்தியமா சொல்றேன் மலர், நான் உன் நிலைமையில இருந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருந்தா கண்டிப்பா கண்டிப்பா நீ செஞ்ச தியாகத்தை நான் செஞ்சிருக்கவே மாட்டேன். எனக்காக உன் லைஃப ரிஸ்க் எடுத்த ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன் Malar. Sorry. Thank you, thank you so much.
அக்கா, கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்க. கதிர் மாமா உங்க மேல ஆசையா தான் இருக்காரு. அத்தை தான் புரிஞ்சுக்கணும். அவங்களும் சீக்கிரம் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. நிச்சயமா உங்களை ஏத்துக்குவாங்கக்கா.
செல்லம், நல்ல வார்த்தை சொன்னடா. உன் வார்த்தை அப்படியே பலிக்கட்டும்.